சத்தியமேவ ஜெயதி, ஜெகத் மித்யா, பிரம்மம் சத்தியம், சிதாபாசம் சம்ஸ்காரம், அகம் பிரம்மாஸ்மி. ஒரு சிஷ்யன் குருவிடம் மனிதன் எப்போது தெய்வமாகிறான் என்ற ஒரு கேள்வியை கேட்கிறான். அதாவது ஒரு மனித நிலையிலிருந்து இறைநிலையை எப்பொழுது மனிதன் அடைகிறான் என்பதனாய் அந்த கேள்வி இருக்கிறது. அப்பொழுது குரு அவனுக்கு அதற்கான விடையை பகிர்கிறார். அதாவது உயிர் என்ற வகையிலே அனைத்து ஜீவன்களிலும் அடிப்படையாக இருப்பது அந்த பிரம்மம்தான் உயிர்ப்புத்தன்மையோடு இருக்கிறது. அந்த பிரம்மம் என்ற உயிர்ப்புத்தன்மை அந்தந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றது போல உயிர்களாய் பிரிகின்றது. இப்போ இந்த பாவ புண்ணியங்கள் எப்பொழுது தோன்றின என்ற கேள்விக்கு பதில் இல்லை. ஏனால் அது ஆதி தொட்டே வந்திருக்கிறது. அதை ஒரு வகையிலே மாயை என்றும் நாம் புரிந்து கொள்ளலாம். அதை ஒரு வகையிலே நாம் மித்யா என்ற வார்த்தையிலும் நாம் புரிந்து கொள்ளலாம். ஏன்னா அது எப்போ துவங்குச்சு அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. ஆனால் அறிவு வந்துருச்சுன்னா அது இல்லாமல் போய்விடும். அப்போ அறிவு வந்த உடனேயே எது ஒன்று அகன்று போகிறதோ அதை நாம் மித்யா என்று புரிந்து கொள்வோம். அப்போ அந்த பாவ புண்ணியங்கள் அதற்கு மேலாக குணங்கள் அமைகின்றன. இந்த குணங்கள், அந்த குணங்களிலே ஆறு வகையான மாசு இருப்பதாக அந்த குணங்களை கண்டறிந்த ஞானியர்கள் நமக்கு விளக்குகிறார்கள். அது வந்து காம, குரோத, மோக, லோப, மத, மாச்சரியம் என்று வடமொழியிலே அதனை சொல்லுகிறார். தமிழிலே வேதாதிரி மகரிஷி அவர்கள் அதனை பேராசை, சினம், கடும் பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் என்று தமிழ்படுத்தி கூறுகிறார். இந்த ஆறு வகையான குணங்களும் குண மாசு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டும். இந்த குணங்கள்ல இருக்கக்கூடிய அழுக்கு. இப்போ அந்த குணங்கள் மாசுபட்டிருப்பதனால் நம்முடைய அறியாமை வந்து அதீதமான திண்மை பெற்று நம்மை வந்து பாவ புண்ணியங்களிலே ஆழ்த்தி நம்மை மீண்டும் மீண்டும் பிறக்கச் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அதிலிருந்து நாம் வெளியில் வரணும்னா அதற்கு நேர் மாறாக பேராசை என்பதை ஒரு அளவு முறையோடு நாம் பின்பற்றி தகுதியறிந்து தன்னுடைய தேவைகளை பின்பற்றி கொள்ள வேண்டும். சினம் என்பதனை சினத்தை தவிர்க்கும் விதமாக நாம் என்ன பண்ணணும்னா ஒரு மன்னிப்பு அல்லது சகிப்புத்தன்மை போன்றவற்றை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதாவது கடும் பற்று என்பதனை நாம் ஈகை செய்து, அதாவது வார்த்தையாலும் பொருளாலும் செயலாலும் பிறருக்கு ஈகை செய்வதன் மூலமாக அதற்றை நாம் சரி செய்து விடலாம். நான்காவதாக உயர்வு தாழ்வு மனப்பான்மை. ஒரு சமநோக்குத்தன்மையும் ஒரு சத்தியத்துவத்தை பின்பற்றுகின்ற தன்மையும் நமக்குள்ளே அந்த குணநலத்திலே வளர்த்து கொள்ளுதல் வேண்டும். முறையற்ற பால் கவர்ச்சி என்பதனை கற்பு நெறி பின்பற்றி அவற்றை சரி செய்தாக வேண்டும். வஞ்சம் என்பதனை மன்னிப்பு என்ற ஒரு குணத்தோடு இதனை நம்ம டைல்யூட் பண்ணி இந்த நற்குணங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த நற்குணங்களை வளர்த்து வளர்க்க வளர்க்க தீக்குணமானது எவ்வாறு சூரியன் வர வர இருளானது விலகுகிறதோ அதுபோல நம்முடைய அறியாமை நீங்கி சிறிது சிறிதாக நமக்குள்ளே ஞான ஒளி வீசத் தொடங்கும். இப்போ அதுக்கு பின்னாடி நாம் அந்த ஞானத்தின் உதவியாலே நாம் நம்மை கண்டறிவோம். அப்போ நம்மை கண்டறியும் போது நாம் இந்த அறியாமை நீங்கிய நிலையிலே இருக்கின்ற அறிவு சொரூபம்தான் நான் என்பதனை ஒரு மனிதன் எப்பொழுது புரிந்து கொள்கிறானோ அப்பொழுது அவன் மனித நிலையிலிருந்து அவன் தெய்வ நிலைக்கு மாறிப்போகிறான். அப்போ அந்த தெய்வ நிலைக்கு மாறிய நிலையிலிருந்து நான் எப்பொழுதும் தெய்வம்தான், நான் சாட்சாத் இறைவனாகத்தான் இருந்தேன், இறைவனாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறேன், இறைவனாகத்தான் இருப்பேன்.
ஆனால் முக்காலத்திலும் இறைவனாக இருக்கின்ற நான் அறியாமையின் காரணமாக குணநலங்களை பெற்று பாவ புண்ணியங்களை பெற்று நான் இதுகாரும் துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கிறேன் என்ற அறிவை பெறும்போது அவன் மோட்சகதி அடைகிறான். அவன் அவனையே அறிந்து கொள்ளுகிறான். அவனே அவன் பிரம்மம் என்பதனை புரிந்து கொள்ளுகிறான். அதுவே அவனுடைய நிறைநிலையாகிறது. எனவே இந்த அறிவு தெளிவு ஒரு மனிதனுக்கு ஏற்படும் போது மனித நிலையிலிருந்து நான் சாட்சாத் இறைவன்தான் என்பதனை அவன் புரிந்து கொள்ளுகிறான். ஒன்று இன்னொன்றாக மாறுவதல்ல, அது ஒன்றை நாம் அறியாமையினால் இழந்திருக்கிறோம். அறிவு வந்து அதனை தெளிவு பெறுவதுதான் ஞானம், அதுதான் முக்தி, அதுதான் மோட்சம் என்று அந்த குரு அந்த சிஷ்யனுக்கு விளக்கி கூறுகிறார். சத்தியமேவ ஜெயத்தே.